Hi, hello, I am Shoba. Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கிறதுக்காக நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த vlog பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் திருவிழான்னு சொல்லிட்டு எங்கள் quarter's ஸ்கூல்லே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வாங்க, டிலே பண்ணாமல் நம்ம vlog-குள்ளே போயிடலாம். இந்த vlog பார்த்தீங்கன்னா சாட்டர்டே எடுத்த vlog தான். சாட்டர்டேனால பையனுக்கு ஸ்கூல் இல்லை, ஹஸ்பண்டும் கொஞ்சம் லேட்டாகவே ஆஃபீஸ்க்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறதுனால குக்கிங்லாம் எதுவும் பண்ணல. ரிலாக்ஸாக கார்டனில் போய் நின்றுக்கிட்டு இருந்தேன். இந்த பூ பூத்திருந்தது. விட்டோம்னா பையன் எல்லா பூவையும் பறித்து அவனோட சைக்கிளில் கொண்டு போய் வச்சுருவான். அதனால் நான் பறித்து கட்டி வச்சுட்டேன். வாழைப்பூ வந்து ஹஸ்பண்டை விட்டு பறிக்க சொல்லியிருந்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதை பறித்து வச்சுட்டு அப்புறமா க்ளீன் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு, சாட்டர்டே தானே வேறு எங்கே போவோம், எங்களோட ஃபேவரட் பிளேஸ் beach உக்கு தான். நம்ம விளாகரை பார்க்குறதா இருந்தால் தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. நானும் என் பையனும் எப்படா சாட்டர்டே வரும்னு சொல்லிட்டு ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருப்போம் beach உக்கு போகிறதுக்காக தான். அன்றைக்கும் அப்படி தான் கிளம்பி போயிட்டு இருந்தோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான வெயிலுங்க. எங்கள் ஊர்லலாம் 100 டிகிரிக்கு மேலே அடிக்குது. உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படின்னு சொல்லுங்கள். ஏன்டா வந்தோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ வெயில் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இங்கே beach இல். காலையில் ஒரு 7:30க்கு வந்தோம். ஆனால் பாருங்கள், ஒரு 11 o'clock அடிக்கிற வெயில் அன்றைக்கி 7:30க்கே அடிச்சது. பையன் எப்போவுமே ஜாலியாக இருப்பான். அன்றைக்கி ரொம்பவே டயர்டாயிட்டான். கொடை வேறு எடுத்துகிட்டு போகாமல் விட்டுட்டேன். சரி எப்படினாலும் வந்துட்டோம், வாங்கிட்டே போயிடலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம். கரெக்டாக எல்லா லான்ச்சுமே வந்துட்டு இருந்தது. வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இருந்தோம். மீனும் பார்த்திங்கன்னா நிறைய வந்துட்டு இருந்தது. இந்த வாட்டி வந்து நிறைய பாறை மீனும் நெத்திலி மீனும் தான் கிடச்சிது. நம்ம ஏதாவது ஒரு மீன் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போனால் கிடைக்காது. அந்த டைமில் என்ன மீன் வருதோ அதுதான் வாங்குற மாதிரி இருக்கும். எனக்கு அந்தளவுக்கு பாறை மீன் பிடிக்காது. எனக்கு பிடிச்சது நெத்திலி மீன் தான். சரி அதை வாங்கிட்டு அந்த பாட்டிக்கிட்டே அப்படியே க்ளீன் பண்ண கொடுத்துட்டேன். இந்த போட் மேலே இருக்கிற பேர்டு பார்த்திங்கன்னா கடல் ஆலான்னு சொல்லுவாங்க. கரையில் வர மீனை வந்து கொத்தி சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணியிருக்கோம். நிஜமாவே ஒரு சினிமாட்டிக் வியூ மாதிரியே இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது. அவ்வளோ பேர்டும் ஒரே வரிசையில் உட்காந்துருந்தது. பார்க்க சூப்பராக இருந்தது. ஃபைனலாக ஏலம் எடுக்கிற இடத்துல ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு பெரிய மீன் கிடச்சிருச்சு. எங்கள் வீட்டுக்கு லஞ்சுக்கு இன்றைக்கி கெஸ்ட்டு வர்றதுனால தான் அந்த மீன் வாங்க போன இருந்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இது என்ன மீன் தான் எனக்கு தெரியல. கருப்பு வாவலோட சேர்ந்ததுன்னு சொன்னாங்க ஹஸ்பண்ட். கொஞ்ச நேரம் நான் வந்து பையன் க்ளீன் பண்ணுற வரைக்கும் ஏதாவது சும்மா வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையனும் ஹஸ்பண்டும் காரில் உட்காந்துருந்தாங்க. நான் மட்டும் சும்மா பார்க்க போயிட்டேன். இந்த இடத்துல export பண்ணுறதுக்காக மீன் வந்து அப்போ தான் வந்துக்கிட்டு இருந்தது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏலம் எடுக்கிற இடத்துல வந்து பெரிய பெரிய மீன் வரும். இந்த இடத்துல export பண்ணுற இடத்துல நெத்திலி மீனும் பாறை மீனும் தான் நிறைய வந்திருந்தது. ஃபுல்லாக கண்டெய்னரில் ஏற்றி அனுப்பிச்சிக்கிட்டே இருந்தாங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் எனக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த லேடிஸ் எல்லாம் சைஸ் வாரியாக நெத்திலி மீனை வந்து வெரைட்டியாக பிரித்து வச்சுட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். எனக்கு என்னவோ தெரியல, நெத்திலி மீன்னா அவ்வளோ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு இப்போல்லாம். உங்களுக்கெல்லாம் எந்த மீன் ஃபேவரெட்டுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நடந்து நடந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு. லைட்டாக பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே டீ கடைலாம் இருக்கும். அங்கே போயிட்டு வடை, சமோசா அதெல்லாம் மட்டும் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டோம். அன்றைக்கி டீ எல்லாம் குடிக்கல. இந்த வெயிலில் டீ குடித்தா அப்படி வெந்துரும்னு சொல்லிட்டு ஜூஸ் கடையில் மட்டும் ஒரு லெமன் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கிளம்புனோன்னா ஹஸ்பண்ட் ஹரிபரியாக ஆஃபீஸ்க்கு கிளம்பிடுவாங்க. 9:30க்கு மேலே ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு நானும் பையனும் தான் ரிலாக்ஸாக உட்காந்து குக்கிங் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்போம். இது பார்த்திங்கன்னா அன்றைக்கி நைட் எடுத்த vlog தான். எங்கள் ஊர் திருவிழான்னு சொல்லிட்டு எங்கள் quarter's லேயே ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க. வெளியாள் யாருக்குமே அலௌடு கிடையாது. உள்ள உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான் அலௌடு. ஸோ வந்து நல்ல சேஃப்டி. ரொம்ப ஜாலியாக இருந்தது. நம்ம சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்தது. நம்ம ஊர் திருவிழாவில் என்னெல்லாமே என்ஜாய் பண்ணியிருப்போமோ அது எதுவுமே மிஸ் பண்ணாமல் அவ்வளோ சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. கார்லேருந்து நம்ம வீட்டுக்கு தேவையான தட்டுமுட்டு ஜாமான் வாங்குற வரைக்கும், குழந்தைங்க toys வாங்குற வரைக்கும் எதுவுமே மிஸ் பண்ணலை. ஏன் நகைக்கடை கூட வந்ததுன்னா பார்த்துக்கோங்களேன். பேங்க்கு எதுவுமே மிஸ் பண்ணலை, எல்லாமே இருந்துச்சு. இதுதான் இதுயோ இது இல்லையேன்னு சொல்லிட்டு யாருமே மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பக்காவாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ப்ளஸ் ரொம்ப நீட்டாக இருந்தது. நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே happy யாக இருந்தது. அந்த இடத்த விட்டு வர்றதுக்கு மனசே வரல. 2 டேஸ் எனக்கு நடந்தது. இதோட கண்டினியூஷன் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் அவ்வளோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். அதில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக அந்த vlog-ஐ வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். எந்த ஒரு கடையுமே மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு பக்காவாக பிளான் பண்ணி எல்லா கடையுமே பார்த்துட்டேன். பையனுக்கு தேவையான ஷாப்பிங் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு கண்ணாடி, வாட்சின்னா ரொம்ப பிடிக்கும். அதுதான் பார்த்துட்டு இருந்தான். நான் வந்து விண்டோ ஷாப்பிங் மாதிரி தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடையிலையுமே பொட்டு, வளையல், ஹேர் பின்னு, கிளிப்ஸு, நெயில் பாலிஷ்னு எல்லாத்துலேயுமே வாங்கிடுவேன். ஆனால் இப்போ எல்லாம் என்னமோ பார்க்கணுன்னு கூட தோண மாட்டேங்குது. இதுதான் மெச்சூரிட்டியான்னு எனக்கு தெரியல. ஹஸ்பண்ட் ஏதாவது வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொன்னாலுமே எதுவுமே வேண்டாம் அப்படின்னு தான் தோணுச்சு. இது வந்து dress கடை, சென்னை சில்க்ஸ். அப்புறம் எங்கள் சின்னதுரைன்னு சொல்லிட்டு எங்கள் லோக்கல் ஊரில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கடை. அதுலேருந்து தான் dress கடை 2 வந்திருந்தது. செம்ம கூட்டமாக இருந்தது. பெண் குழந்தைங்க இருந்தால் அவ்வளோ அழகழகான பட்டு பாவாடைங்க பெருசு, ஆனால் கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்காக இருந்தது. நகைக்கடை நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுவும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. வெள்ளி, கோல்டு எல்லாமே இருந்தது. பட்டுப்பாவாடை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. புடவை, சுடிதார் எல்லாமே இருந்தது. ஆனால் நான் எதுவுமே வாங்கலை. பையனுக்கு மட்டும் 2 ஷர்ட்டு பேண்ட்டு மட்டும் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. நமக்கு சாரீ கட்டவும் தெரியாது, அதை யூஸ் பண்ணவும் மாட்டோம். சரி வாங்கி எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அது எதையுமே பார்க்கல. ஒன்லி விண்டோ ஷாப்பிங் மட்டும்தான். ஆனால் நிறைய லேடிஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. விலையும் பார்த்தீங்கன்னா நல்லா ரீசனபிளாக தான் இருந்துச்சு. சாஃப்ட் சில்க்லேருந்து வீட்டுக்கு கட்டுற காட்டன் புடவைங்க எல்லாமே இருந்துச்சு. நைட்டி, இன்னர் வேர்லேருந்து எதையுமே மிஸ் பண்ணலை அவங்க.
பையனை கூட்டிகிட்டு அப்படியே அவனோட play area வுக்கு போயாச்சு. செம்ம ஜாலியாக ஆட்டம் போட்டுட்டு இருந்தான். ஏகப்பட்ட குட்டீஸ் அவங்க தாத்தா பாட்டிங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஆட்டம். ஒரே அந்த இடமே ஒரு செம்ம ஜாலியாக இருந்ததுன்னா பார்த்துக்கோங்களேன். நம்ம ஊர் thiruvilla எப்படி இருக்கும் அப்படியே ஒரு எஃபெக்ட் தான். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கிரவுண்டு ஃபுல்லாகவே உட்காந்துருந்தாங்க ஜாலியாக. இந்த 2 நாள் எங்களுக்கு போனதே தெரியலன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தும் இன்னும் கொஞ்சம் டைம் இருந்தால் கூட நல்லா இருந்திருக்கும்னு தான் எல்லாரோட ஃபீலிங்ஸுமே அந்த அளவுக்கு இருந்தது. பாருங்கள் எவ்வளோ பேருன்னு சொல்லிட்டு பனை ஓலையில் செஞ்ச எல்லா ஐட்டமும் இருந்தது. இதெல்லாமே snacks ஐட்டம் தான். பையனுக்கு வந்து ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வேணும்னு கேட்டான். நானும் ஹஸ்பண்டும் கனவாவும் ப்ரானும் ஃப்ரை வாங்கிக்கிட்டோம். செம்ம டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். பானிபூரி கடையை பார்த்துட்டார் சார். சார் வந்து பானிபூரியோட ஃபேனுன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் உள்ள உருளைக்கிழங்கு சாப்பிட மாட்டான். அந்த தண்ணியை மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பான். கொஞ்சம் நல்லா காரமாக சாப்பிட்ட உடனே ஏதாவது ஜூஸ் குடிக்கணும். நடந்து நடந்து கால் வலி வேறு வந்துருச்சு. அப்படியே தரையிலே உட்காந்தாச்சு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஊட்டிக்கிட்டு அப்படியே உட்காந்துருந்தாங்க. நானும் நல்லா சில்லுன்னு அந்த கிளைமேட்டுக்கு நல்லா காற்று வேறு அடிச்சிட்டு இருந்ததுனால ஜாலியாக உட்காந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தோம். நைட்டு டின்னர் இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால ஃப்ரைட் ரைஸு briyani அண்டா வந்துகிட்டே இருந்துச்சு. சுட சுட நம்ம கண்ணு முன்னாடியே ஃப்ரைட் ரைஸு சிக்கன் 65லாம் போட்டுகிட்டே இருந்தாங்க. சரி, நமக்கு பிடிச்சதை வாங்கிட்டு அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன, சூப்பரான ஒரு சிக்கன் briyani 665 வச்சு சாப்பிட்டாச்சு. அது ஜீரணமாகறதுக்காக லெமன் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.